இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். இஸ்ரவேல் கர்த்தருடைய தாசன், யாக்கோபை தமக்கென்று தெரிந்து கொண்டார். பல நேரங்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து பாவத்தையும் சாபத்தையும் சுமந்தார்கள். கர்த்தர் அவர்களை தண்டித்தாலும் அவர்கள் மேல் மனதுருக்கம் கொண்டபடியினால் நான் உன்னை வெறுத்து விடவில்லை, ஏனென்றால் நீங்கள் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட விசேஷித்த ஜனங்கள் என்று சொல்லுவதை பார்க்கும்போது தேவனுடைய அளவற்ற இரக்கமும் அன்பும் மன்னிப்பும் இதில் விளங்குகின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரம் கர்த்தருக்கு சொந்தமான ஜனங்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து மூலமாக அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் அவர் தன்னுடைய ஜனமாக மாற்றினார். இன்றும் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்து கொண்டிருப்போமானால் அவைகளை விட்டு அவரிடமாய் திரும்புவோம். அவர் மனதுருக்கம் நிறைந்தவர், நம்முடைய அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் எண்ணாதவர். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் உங்களை கைவிட மாட்டார். தேவன் உங்களை முன் அறிந்ததினால் அவர் உங்களை தள்ளிவிடவும் மாட்டார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.